ஓகே மக்களே, அராஜகம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ராங் லொக்கேஷன் பிக்கப் லொக்கேஷன் போட்டிருக்கேன். அவன் புக் பண்ணுக்குது செவன் நைன் ஃபீட்டு நைன் ஃபீட்டுனா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கேஜி. அதை நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். என்ன எயிட் ஃபீட் வண்டி எடுத்துட்டு வந்து ரெண்டரை டன் போட்டுட்டு போகிறான். உடனே டியூ கட்ட முடியாம அதை வண்டியை விற்கிறான். நிறைய சண்டையும் போட முடியாது, ஒரு அளவுக்கு மேல நிறைய பேசவும் முடியாது. Without extra money extra money don't don't extra luggage extra luggage.
என்கிட்ட தான் கப்பல் இருக்க. என்னைக்கும் என்னை கைவிடாத Black pearl.
வணக்கம் மக்களே, மறுபடியும் ஒரு vlogல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த vlog முக்கியமாக பண்ணுறதுக்கான ஒரு ரீசன் என்ன தெரியுங்களா? சொல்கிறேன். நான் இப்போ வந்துட்டு ஒரு load எடுத்துகிட்டு ஒரு தேவநல்லி, பெங்களூரில் தேவநல்லின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. பாருங்க, ஒரு மூதேவி ரோட்ல எடுத்துன்னு வந்து வண்டி நிறுத்திட்டு நாம் கட் பண்ணுற இடத்துல வந்து நிறுத்தின்னு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போன்றான். அராஜகம், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வண்டியை காப்பாற்றணும்னா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும், வேற வழி இல்லை. இந்த மாதிரி நாதாரி நாய்ங்க வந்து ரோடு முழுக்க இருக்கிறாங்க. தினமும் சந்திச்சு சந்திச்சு சலிச்சு போயிருக்கு. இந்த நாய்ங்களை வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ணணும், இவங்க கூட இறங்கி சண்டை போடணும், அவனுங்க லெவலுக்கு இறங்கி செய்யணும் அப்படின்னா அது நம்ம நிம்மதியை கெடுத்துட்றோம். அதனால வந்து இதை விட்டுட்டு நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். சரி, முக்கியமாக இந்த வீடியோ மேட் பண்ணுற ரீசன் என்ன தெரியுங்களா? இது நிறைய வந்துட்டு இது முக்கியமாக டிரைவருங்களுக்காகவே இந்த வீடியோவை மேட் பண்ணுறேன். நான் வந்து எப்போவும் நிறைய வீடியோவில் இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த vlog first காலையில் நான் போட்டு ஆன் பண்ணதுமே எனக்கு வந்து ஹெப்பாலேருந்து எனக்கு தேவநல்லி புக் ஆனது. தேவநல்லினா இங்கே இதுலேருந்து ஏறக்குறைய ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு amount thousand eight hundred something வந்தது. சரி, நானும் சரி ஓகே நல்ல அமௌண்ட் வந்திருக்கு, கமிஷன் எல்லாம் கட்டாயி ஏதோ நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போனதும் என்ன பண்ணா நாலரை கிலோமீட்டர் போ கடந்து போகிற அந்த இடத்துல போயிட்டு கரெக்டாக கேன்சல் பண்ணிவிட்டான். அங்கே கிட்ட போனதுமே கேன்சல் பண்ணிட்டான். சரி, நானும் என்ன பண்ணேன், டென்ஷன் ஆகி அவனுக்கு ஃபோன் பண்ணேன். சார், இந்த மாதிரி இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கிறேன், நீங்கள் இப்போ கேன்சல் பண்ணால் இன்ஃபர்மேஷன் இல்லாமல், நான் இன்ஃபார்ம் நாங்கள் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் கேன்சல் பண்ணால் இவனுங்க கோவப்பட்டு நமக்கு ஃபோன் பண்ணி ஏறு ஏறுன்னு ஏறானுங்க. அப்போது நம்மளுக்கு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் டக்குன்னு கேன்சல் பண்ணிட்டான். சரி, என்ன ரீசன் கேட்டதுக்கு என்ன சொன்னால், சார் இந்த மாதிரி வந்து நான் ராங் லொக்கேஷன் பிக்கப் லொக்கேஷன் போட்டிருக்கேன், அதனால தான் கேன்சல் பண்ணேன்னு சொன்னான். சரி, ஜென்யூனான ரீசன் தான், நானும் சைலண்ட் ஆகிட்டேன். சரி, ரைட் லொக்கேஷன் லொக்கேஷன் என்னன்னு கேட்டேன். ரைட் லொக்கேஷன் என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி வந்து பாருங்க, அவன் ஒருத்தன் கார் எடுக்காதனால ஏறக்குறைய ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் நான் ரிவர்ஸ்லேயே வர வேண்டிய அவசியம் ஆகிப்போச்சு. ம் சரி, நான் ரைட் லொக்கேஷன் என்னன்னு கேட்டதுக்கு சரி சார் லொக்கேஷன் போகிறேன்னு சொன்னால் அங்கத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் காட்டினது. ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ கிலோமீட்டர் காட்டினது. நானும் சரின்னு சொல்லி ஓகே வரேன் அப்படின்னு சொல்லி வந்தேன். ஏன்னா அவ்வளோ தூரம் அஞ்சு கிலோமீட்டர் காலியாக போயிருக்கல, பட் இதை விட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டம் ஆகிடும்னு சொல்லிட்டு என்ன ரீசன்னா முக்கியமாக எனக்கு இந்த கமிஷன், அந்த கமிஷன் அமௌண்ட் நிற்கும் அப்படின்றதுனால தான் கமிஷன் அமௌண்ட் நிற்கும். சரி நம்ம அதை வச்சு எதனா மேனேஜ் பண்ணலாம்னு சொல்லி நான் போன வந்தேன். சரி நான் வரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா எவ்வளோ இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட அவன் புக் பண்ணுக்குது செவன் நைன் ஃபீட்டு, நைன் ஃபீட்டுனா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கேஜி. அதுக்கு புக் பண்ணிட்டு இப்போ என்னன்றான், ரெண்டரை டன்னு போட்டுட்டு போ அப்படின்னா. என்ன சார் என்ன இது நியாயம் அப்படின்னு கேட்டா, சார் நீங்க தானே வரேன்னு சொல்லி கேட்டு வந்தீங்க, நான் வந்து கேன்சல் பண்ணல, கேன்சல் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து நீங்களே தானே வரேன்னு சொன்னீங்க, அதனால போட்டுட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னா. விருப்பம் இருந்தா
இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னா. நானே.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவன் ஓகேனா போட்டுட்டு போங்க, இல்லைன்னா கேன்சல் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னதுமே நான் கேன்சல் பண்ணிட்டு வந்திருப்பேன், அதுல எந்த கான்ட்ரவர்சியும் இல்லை. ஆனா ஒரு வார்த்தை சொன்னான் பார்த்து தெரியுங்களா உங்களுக்கு? அதை நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். என்னன்னா டென்ஷன்ல மறந்துட்டேன், இல்லைன்னா நான் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பேன். என்ன சொல்றான், நீங்க வந்து நைன் ஃபீட் வண்டியில ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, அவ்வளோ கொடுத்தும் நீங்க வந்துட்டு ரெண்டரை டன் போடுறதுக்கு நீங்க இவ்வளோ யோசிக்கிறீங்க. எயிட் ஃபீட் வண்டி எயிட் ஃபீட் வண்டி எடுத்துட்டு வந்து ரெண்டரை டன் போட்டுட்டு போறான், அதே அமௌண்ட்டுக்கு போட்டுல என்ன காட்டுச்சோ அதே அமௌண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்றான். மேபி அவன் பொய் சொல்றானா உண்மை சொல்றான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை உண்மையா இருந்தா நம்ம என்னன்னு சொல்றது, இந்த எயிட் ஃபீட் ஓட்டுறவங்க இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நானே நம்ம மெட்டீரியலை போட்டுட்டு போயிடுறேன், நீங்க எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்றவங்கள நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? பைத்தியக்காரத்தனமா இருக்குது இது. நீ இவ்வளவு சின்ன வண்டியை வாங்கிட்டு இதுல இவ்வளவு மெட்டீரியல் போட்டுன்னு போனா பெருமையா நமக்கு? அதெல்லாம் ஒரு பெருமை மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீங்க அது உங்களுக்கு தான் ஆபத்து. நாளை பின்ன இந்த இண்டஸ்ட்ரியே படுத்துறோம், எவனுமே வந்து வண்டி ஓட்டவே முடியாது. ஒழுங்கா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டன்னேஜ் போடுறாங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு வாங்கிக்கோங்க. நீங்க வந்து நீங்க போகாதீங்க, இது எங்களுக்கு தான் கொடுக்கணும், நைன் ஃபீட் இது நைன் ஃபீட் காரங்களுக்கு கொடுங்க, ஃபோர் not seven வந்து ஃபோர் not seven கொடுங்கன்னு கேட்கல. நீ nine feet four nought seven போடுறியா, நைன் ஃபீட்காரன் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வாங்கு. இல்ல எயிட் ஃபீட்டு நைன் ஃபீட் போடுறியா, அந்த அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வாங்கு. எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போங்க. அப்பதான் இந்த இண்டஸ்ட்ரி, இந்த transport industry வாழும். ஏன்னா சொல்லி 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 நமக்கு சலிச்சு போச்சு. எப்ப பார்த்தாலும் எவனாச்சும் ஒருத்தன் இதை தான் சொல்றான், சார் அவன் வந்து கம்மிக்கு ஓட்டுறான், இவன் கம்மிக்கு ஓட்டுறான். சிலர் பொய்யும் சொல்லுவான், ஆனா சிலர் உண்மையும் சொல்றாங்க. ஏன்னா ஓட்டிட்டும் இருக்காங்க அந்த மாதிரி. நம்ம ஜனங்க எப்படி தெரியுமா, நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்தா போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி வந்தா போதும் அப்படின்னு போயிடுறாங்க. அந்த நூறு ரூபாவை வச்சு எவ்வளோ வாழ்ந்துட முடியும் உங்களால?
ஆனா அந்த வண்டி தேய்மானத்துக்கு ஈடாகுமா? இப்பவும் எனக்கு ரெண்டரை டன்னு போட்டிருக்கான். அங்க போய் பண்ண போற சம்பவம் தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம இப்படியே விட்டுட்டோம். ஏன்னா load ஆகி மூவ் பண்ணிட்டு அங்க போறதுக்கு முன்னாடி எங்க சண்டை போட்டோம்னா நீ வாபஸ் போன்னு சொல்லுவான். அது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து ஏழு கிலோமீட்டர், அங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர், பன்னெண்டு கிலோமீட்டர் நான் வண்டி ஓட்டிட்டு நான் காலியா போகணுமா? ஆனா அந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு எனக்கு நூறு ரூபாய் வந்துருச்சு, குட்வில் வந்துருச்சு. போர்ட்டர்ல குட்வில் கொடுப்பான் எப்பவுமே. கேன்சல் ஆச்சுன்னா குட்வில் கொடுப்பான். அந்த குட்வில் எனக்கு வந்துருச்சு. இங்க இருந்து ஏழு கிலோமீட்டர் வந்திருக்கேன், இங்க வெயிட்டிங் ஆஃப் அன் அவர் பண்ணிருக்கேன். இதெல்லாம் யார் கொடுப்பான்? அப்போ அது இவங்கிட்ட வாங்கணும்னா load ஏத்திட்டு போயிடணும். அங்க போயிட்டு அவனை லாக் பண்ணணும். லாக் பண்ணணுன்றது மோட்டிவே கிடையாது. நமக்கும் ஒரு சோர்ஸ்ன்றது வேணும் இல்லைங்களா? இந்த இண்டஸ்ட்ரி வாழணும்னா இப்ப நாளைக்கே நான் எனக்கு வேற வேலை உண்மையிலே சொல்றேன், எனக்கு வந்து பர்சனல் வாடகைங்க நிறைய இருக்கு. நீங்க இப்படி பண்றதுனால சின்ன வண்டிக்கு பெரிய லோட ஃப்ரீயா போட்டுன்னு போறதுனால இந்த போர்ட்டரையே நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இந்த போட்டிருக்காருங்க டெய்லி வந்து நிறைய குரூப்ல நான் இருக்கேன். குரூப்ல வந்து புலம்புறது வந்து நம்மளால கேட்க முடியல. பாடு ಲೋನ್ ಕಟ್ಟಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ, ತುಂಬ ಮನೆ ನಡ್ಸಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ, அப்படி புலம்பி தள்ளுறாங்க. ஏன்னா முடியல. நீங்க வந்து எவனோ ஒருத்தன் ஒரு ஒரு load கிடைச்சிச்சு, அது மொத்தம் நானே தான் அடிப்பேன், அதனால வந்து அவன் சொல்றதெல்லாம் நான் கேட்டுன்னு போவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது, வேஸ்ட். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கின்னு உண்மையிலேயே இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணும்னா நீங்க அதை புரிஞ்சுக்கின்னு நடந்துக்கோங்க. இந்த அமௌண்ட்ன்ற விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. load எக்ஸ்ட்ரா டன்னேஜ் போட்டா எக்ஸ்ட்ரா கேட்டே கேளுங்க. ஏன் உங்களுக்கு அந்த ஃப்ரீயா கொடுக்குற மனப்பான்மை வருதுன்னு தெரியல. ஃப்ரீயா கொடுக்கணும்னா ரோட்ல போற பிச்சைக்காரனுக்கு கொடுங்க. ஏன் பெரிய பெரிய ஃபேக்டரிக்கு கம்பெனிங்களுக்கு கொடுக்கணும்? ஏன் ஃப்ரீயா ஓட்டணும்? எதுக்கு நம்ம இந்த அளவுக்கு வலியுறுத்தி இதை சொல்றோம்னா, நிறைய இந்த போர்ட்டரை பொறுத்த வரைக்கும் போர்ட்டர் முன்ன மாதிரி இல்லை. முன்ன மாதிரி ஒரு கான்ஸ்டண்டா டியூட்டி கொடுத்துட்டு இருந்தாலோ இல்லை நல்ல ஒரு இன்சென்டிவ் ஆஃபர்ஸ் அது இது இல்லை, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு டிரைவர் ஒரு மூணுல இருந்து நாலு டியூட்டி ஆச்சு பண்ற மாதிரி இருந்திருந்தா நம்ம சரி போங்கடான்னு விட்டுறலாம். முந்தியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வச்சிருந்தா கண்டிப்பா அவங்க வந்து டிரைவரை வச்சு ஒரு ரெண்டு மூணு வண்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. இது வந்து ரெகுலரா நடந்த ஒண்ணு. இந்த இண்டஸ்ட்ரிக்கு இது ஒரு வண்டியை நம்பி போட்டுட்டான்னா கண்டிப்பா அவன் முதலாளி ஆயிடுவான். அது இந்த ஃபீல்ட்ல இருக்கிற ஒரு ஒரு நல்ல காரியம்னு சொல்லலாம், நல்ல விஷயம்னு சொல்லலாம். அப்படி இருந்த இந்த ஃபீல்டு இன்னைக்கு ஒரு வண்டி வாங்கினா அவனே டீவு கட்ட முடியாம அதை வண்டியை விற்கிறான். இந்த லோக்கல்ல ஓட்டுற வண்டிக்கே இவ்வளவு கஷ்டம்னா இந்த லைன் ஓட்டுறவங்களை கேட்டீங்கன்னா இதுல இருக்கிற இன்னும் நுணுக்கங்களை இன்னும் அதிகமான கஷ்டங்களை சொல்லுவாங்க. அதுலயும் இருக்கிறாங்க இந்த மாதிரி தற்குறிங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா load போட்டுன்னு போறோம், நூறு இரநூறு அதிகமா சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுன்னு போறவங்க இருக்கிறாங்க. அப்படி பண்ணவங்களாலதான் இன்னைக்கு அந்த இண்டஸ்ட்ரி இன்னைக்கு வந்துட்டு மல்லாக்கப்படுத்துனுக்குது. அந்த மாதிரி முன்ன மாதிரி சம்பாதிக்க முடியல. ஒரு ஒரு வண்டி சம்பாதிச்சா ஒரு குடும்பம் மட்டும் தான் வாழும்.
ஒரு அவன் டிரைவரை வச்சு ஒரு வண்டியை மெயின்டைன் பண்ண முடியாது. அப்படி வச்சு பண்றதுனால எந்த லாபமும் கிடையாது. அதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு சொல்றோம். போர்ட்டர் போர்ட்டர் வந்ததுல இருந்து ஒழிச்சு நம்மளை மூடி புதைச்சிட்டான்னு நினைச்சுக்கோங்க. இந்த டிரைவர் இண்டஸ்ட்ரியவே, transport industry யவே குழி தோண்டி புதைச்சிட்டான் போர்ட்டர். இதுதான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கு கஸ்டமருக்கு லோ பிரைஸ் லோ பிரைஸ் கொடுத்து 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 டேய் அவனுக்கு தேவைப்பட்டா அவன் புக் பண்றான், புக் பண்ணி தான் தீருவான். அவனுக்கு அவன் இருக்கிற இடத்துலயே போய் நொட்டணும், அவன் இருக்கிற இடத்துல போய் load பண்ணணும் அப்படின்னு சொன்னா, வண்டி வேணும் அப்படின்னா அவன் புக் பண்ணுவான். நீ வந்து நான் ஆஃபர் கொடுக்குறேன் ஆஃபர் கொடுக்குறேன் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து எல்லா ஆஃபரையும் கொண்டு வந்து டிரைவருங்க தலை மேல நாமளே வந்துட்டு இதை இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் டியூ கட்ட முடியாம இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இதுல இந்த புடிங்க கொடுக்கறது வேற இல்ல, சரியான டியூட்டி கொடுக்கறது வேற இல்ல, இதுல ரெண்டாயிரத்தி எட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேற, இவ்வளவும் வச்சுக்கிட்டு இதுல அவனுங்களுக்கு கொடுக்குற ஆஃபரை நம்ம தட்டுல இருந்து எடுத்து கொடுக்கறது. நாம எடுத்த பிச்சையே அதுல பாதி தட்டு கூட வரல, அதுல பாதியே திரு இவன் திருடி சாப்பிட்டுன்னு இதை எடுத்து கஸ்டமர்களுக்கு வேற ஆஃபர் கொடுக்குறானா மயிராண்டி. அதனால எவ்வளோ பிரச்சனைங்க எவ்வளோ கஷ்டங்க ஓடிட்டு இருக்குன்னு சொல்றத முதல்ல இந்த எக்ஸ்ட்ரா load போட்டு ஃப்ரீயா ஓட்டி கொடுக்குற இந்த டிரைவருங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து நான் பேசிட்டு இருக்கிறது கண்டிப்பா சில பேருக்கு வந்துட்டு என்னடா இவ்வளோ கடுமையா பேசுறான்னு நினைக்கலாம். இது என் ஒருத்தனோட வழி மட்டும் கிடையாது, என் ஒருத்தனோட தாட்ஸ் மட்டும் கிடையாது. நான் இது நிறைய டிரைவர்ஸ் மனசுல இருக்கு. அவங்களால பேச முடியல, பேசுறதுக்கு பிளாட்ஃபார்ம் இல்லை, நமக்கு இருக்குன்றதுனால பேசுறோம். இந்த அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியை கீழே தள்ளுறதுக்கு நம்ம டிரைவருங்களே தான் காரணம். அவன் எனக்கு அதிகாரமா சொல்றான், நான் தான் உனக்கு load கொடுத்துருக்கிறேன். ஏய் பதினோரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒரு மூணு லட்சம் பே பண்ணி நான் ஒரு வண்டியை வாங்கி அதை கொண்டு வந்து ரோட்ல நிக்க வச்சு ஓட்டி உனக்கு சர்வீஸ் பண்ணா நீ சொல்ற நான் தான் உன்னை வாழ வைக்கிறேன். சரி அப்படி கூட இருக்கட்டும்டா, நீ என்ன வாழ வைக்கலன்னா உன் தலைப்பேனை தூக்கின்னு போவீங்களா? நான் கேட்கறேன் கிளைண்ட்டுங்களுக்கு, இந்த load கொடுக்குறவன் நான் தான் உன்னை வாழ வைக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, நாங்க வந்து இந்த வண்டியை வச்சுன்னு சர்வீஸ் பண்ணலன்னா நீங்க தலைமையில தூக்கின்னு போய் இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவீங்களா? நான் எடுத்துட்டு போனாலும் அதை இன்னொரு டிரைவர் எடுத்துட்டு போனாலும் இல்ல நூறு பேரை கடந்து நூத்தி ஒராவது ஆள் எடுத்துட்டு போனாலும் இந்த வண்டியில தான் நீ எடுத்துட்டு போகணும். அவன் அந்த அளவுக்கு அதிகாரமா நான் உனக்கு பிசினஸ் கொடுத்துருக்கிறேன், போர்ட்டர் சாப்பிட்ற கமிஷன் உனக்கு மீறுதுன்னு சொல்லிட்டு எனக்கு அதிகமா சொல்றான். அந்த கால்குலேட் பண்ணி சொல்றான், உனக்கு வந்து போர்ட்டருக்கு நீ கொடுக்க வேண்டிய கமிஷன் உனக்கு மீறுது இல்ல அப்படின்னு சொல்றான். அது யார் கொடுக்குற தைரியம்னா நாம கொடுக்குற தைரியம். நாம கேட்டிருந்தோம்னா உண்மையிலேயே அவன் கிட்ட போயிட்டு நீ எங்க எவன் ரெண்டு கிலோ ஜாஸ்தி போட்டா கூட ரெண்டு ரூபாய் கொடுன்னு கேட்கணும்.
அப்பதான் அவங்களுக்கு ஓ எல்லா டிரைவர்ஸும் இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு பயம் வரும். நீங்க வந்துட்டு நீ போட்டுன்னு போற, அவன் போடுறான் நீ மட்டும் போடல அப்படின்ற அந்த கருத்து எங்கத்துல இருந்து வருது? நாம போட்டுன்னு போறதுனாலதான் வருது அந்த கருத்து. தயவு செஞ்சு அந்த போக்கை மாத்துங்க. இனிமே வந்து என்ன சொல்றேன்னா, without extra money don't take extra luggage. உங்களோட பாசிங் டன்னேஜ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ போடுங்க. அதை விட நீங்க வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கணும் அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு அதுக்கு தகுந்த அதுக்கான சன்மானத்தை வாங்கிக்கோங்க. யாருக்கும் வந்துட்டு இங்க ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து வண்டி வாங்கல யாரும். ஒரு வண்டியை இந்த சிட்டியில வச்சு மெயின்டைன் பண்றதோ இல்லை இந்த இந்தியாலேயே ஒரு வண்டியை வச்சு மெயின்டைன் பண்றதுக்கோ எந்த அளவுக்கு போராட்டம் இருக்கு அப்படின்றது ஒவ்வொரு டிரைவருக்கும் தெரியும். எல்லா டிரைவருக்கு லோடு கொடுக்குற எல்லா இந்த மனுஷங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு காசு எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் மீறட்டும் இதுன்னு தான் பார்க்குவாங்க. எல்லா கிளைண்ட்டுங்களும் அப்படிதான் பண்ணுவானுங்க. ஏன்னா பணம் படைச்சவங்களுக்கு இறக்கம் போயிடும். இறக்கம் போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பணமே வரும். அதுதான் உண்மை. அதனால வந்து நீங்க வந்து ஆஹ் எவனோ போறான் என்னைக்கு என்னன்னா நாளைக்கு உங்களுக்கே லோடு இல்லாம ஆயிடும். இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட அந்த மாதிரி காம்ப்ரமைஸ்ல போயிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்க எடுத்துட்டு போறதுக்கோ லோடு இல்லாம ஆயிடும். அதையும் உங்களை விட கம்மியா எடுத்துட்டு போறதுக்கு இன்னொருத்தன் வருவான். ஏன்னா நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு சலிச்சு போயிருக்கேன். எனக்கு சார் அவர் தಗೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ, ನೀವು ತಗೊಂಡು ಹೋಗಲ್ಲ, அவன் எடுத்துட்டு போறான் நீங்க எடுத்துட்டு போறது இல்ல, அவன் எயிட் ஃபீட் வண்டியில. இதோட நான் ஆல்ரெடி எனக்கு ஒரு கிளைண்ட் போனது எப்படிதான், என் எதிரிலேயே எயிட் ஃபீட் வண்டி, தோஸ்த் வண்டி, தோஸ்த் எக்ஸல் வண்டி, அது வந்து எயிட் ஃபீட் தான், அது அதே அமௌண்ட் தான். அதாவது எனக்கு வந்துட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் கொடுத்தான். அந்த அமௌண்ட்டுக்காச்சும் அவன் எக்ஸ்ட்ரா load போட்டுன்னு போயிருந்தா பரவாயில்ல. அவன் என்ன பண்றான், என்னை விட நாலு டேபிள் எக்ஸ்ட்ரா வச்சு டோரை ஓபன் பண்ணி வச்சு வெளியில கட்டி வெளியில தொங்க விட்டுன்னு போறான். அப்படி தொங்க விட்டுன்னு போறவன் எக்ஸ்ட்ரா ஏன் ரேஞ்சுக்கு அமௌண்ட் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, அதே ரேட் எயிட் ஃபீட்டுக்கு என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்ல போறான். அப்ப அவனுங்களுக்கு என்ன ஆகுது, நாளைக்கு அதே இடத்துக்கு உன்னை விட கம்மியா உன்னை விட எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் போட்டுன்னு போறதுக்கு ஒருத்தன் வருவான். அப்படி வந்தான்னா ஒருத்தன் ஒருத்தன் கம்மியா போய் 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 வண்டினாலே ஃபோன் பண்ணி ஹலோ சார் ஃப்ரீயா ஒரு லோடு இருக்கு வரீங்களா அப்படின்னு கேட்பானுங்க. அந்த சுச்சுவேஷனும் வரப்போகுது. அதனால பார்த்து ஓட்டுங்க. தொழில் இதுல வர்றது பெரிய விஷயம் கிடையாது. இதுல லோடு கிடைக்கலன்னாலும் சமாளிக்க முடியும் அப்படின்னா மட்டும் இந்த தொழிலுக்கு வாங்க. இதுல இருக்கிற கஷ்டத்தையும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், வலியுறுத்திட்டும் வரேன். இதுல இருக்கிற பிரச்சனையும் சொல்றேன், சில நேரங்கள் இதுல இருக்க இருக்கிற லாபத்தையும் சொல்றேன்.
அதனால் புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அன்லோட் பண்ணும்போது அந்த அன்லோடிங் வீடியோவும் ப்ளஸ்ஸு அவன்கிட்ட எவ்வளோ எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறான் அப்படின்றதையும் பேசி உங்களுக்கு நான் அதையும் வீடியோவாக போடுறேன். மக்களே, வண்டி அன்லோடிங் லொக்கேஷனில் ரீச் பண்ணிட்டேன். அன்லோடிங்க்கும் போட்டேன். அன்லோடு ஆகிட்டுருக்கு வண்டி. இதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ணும்போது என்ன நடக்க போகுது அப்படின்றத அன்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். விட போகிறதில்ல, கண்டிப்பாக வாங்கிடுவோம். பார்க்கலாம், முடிஞ்சால் வீடியோ பண்ணி போடுறேன். நிறைய சண்டையும் போட முடியாது, ஓரளவுக்கு மேலே நிறைய பேசவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பேசி நம்ம வந்து வாங்கணும். டேக்கலாக கொஞ்சம் சமாதானமாகவே பேசி வாங்கணும். ஏன்னா சண்டை போடுறதுனால நமக்கு எந்த லாபமும் கிடையாது. மேபி இவங்களே மறுபடியும் இன்னொரு லோடு கொடுக்கலாம். அதனால் காம்ப்ரமைஸ்ன்னு நினச்சிடாதீங்க, காம்ப்ரமைஸே கிடையாது. எக்ஸ்ட்ரா load போட்டால் அதிகமாக வாங்கி ஆகும். சரியா? அன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். பாருங்கள், அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு போட்டேன், வண்டி அன்லோட் ஆகிட்டுருக்கு. தேவநல்லி லொக்கேஷன் தான் வண்டி. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். வந்தே கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பாதி வண்டி கூட இன்னும் அன்லோட் ஆகலை, கம்மியாக தான் அன்லோட் ஆகிருக்கு. அங்கே வந்து நிறைய பேர் இருந்தாங்க லோட் பண்ணுறதுக்கு, ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் load ஆகிடுச்சு. இங்கே வந்து மூணே பேர் தான் இருக்காங்க அன்லோட் பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் அன்லோடிங் லேட்டாக ஆகும். உங்களுக்கு அன்லோட் ஆனதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, அன்லோடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன ஆச்சுன்னா பெருசாக எதுவும் ஆர்குமெண்ட் எதுவும் ஆகலை. நான் சொன்னேன் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா load இருக்குது, ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொன்னேன். எக்ஸ்ட்ரா டன்னேஜுக்கு அமௌண்ட் ஆகும், எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பேமெண்ட் போட்டு வந்திருக்கணும் தானே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சார் நான் பேமெண்ட் போட்டிருந்தேன்னா அதில் ஒரு ஒரு கேஜி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அந்த ஒரு ரூபா நான் கண்டிப்பாக சார்ஜ் பண்ணுவேன்னு சொன்னேன். சரி எவ்வளோ வேணும் அப்படின்னாங்க. எனக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு ரெண்டு டன்னு தான் போட்டிருக்காங்க. ஏன்னா வீல் வந்து பஞ்ச் ஆகலை. அந்த வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பிளேட்டும் கீழே அந்த பிளேடு கட்டையெல்லாம் கீழே இறங்கலை. அதனால் வந்து மேபி ஒன் பாயிண்ட் செவன் டன்லேருந்து ஒரு நூறு இரநூறு கிலோ அதிகமாக இருந்திருக்கலாம். ஓட்டுறதுக்கும் அவ்வளோவா ஸ்ட்ரெஸ் இல்லை, அப்படியே ஃப்ரீயாக போச்சு வண்டி. எப்போவுமே ரெண்டு டன்னு கிராஸ் ஆயிடுச்சுனாலே வண்டி ஸ்ட்ரெஸ் ஆகும் கொஞ்சம். அந்த மாதிரி எதுவும் ஆகலை. அதனால் வந்துட்டு ஃப்ரீயாக இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், சார் ரெண்டு டன் இருந்தது, ஆயிரத்தி எட்நூறுபா காட்டுச்சு நமக்கு. அதுலேயே வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா நமக்கு அந்த கமிஷன் காசு மீந்துருக்கு. அதனால் அந்த ஆயிரத்தி எட்நூறுபாவோட ப்ளஸ் சேர்த்து இரநூறுபா போட்டு ரெண்டாயிரரூபா கொடுத்துருங்க சார்ன்னு யோசிச்சு, இல்லை சார் லாஸ் ஆகுது, கம்பெனிக்கு கணக்கு கொடுக்கணும், ஆல்ரெடி நான் பில்லு போட்டு உங்களுக்கு அது இதுன்னாரு.
இல்லை சார் அது கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னா. அதுக்கு சார் இப்படியெல்லாம் பண்ண நெக்ஸ்ட் உங்களுக்கு தானே நான் வேற லோடு பர்சனல் load எது இருந்தாலும் உங்களை தான் கூப்பிட போகிறேன் அப்படின்னா. சரி சார் பரவாயில்ல நீங்கள் கூப்பிடுங்க, தப்பு இல்லை. பட் இருந்தாலும் இப்படி வந்தேன்னா இது எனக்கும் நல்லதில்லை, என் வண்டி ஓட்டுறவங்களுக்கும் நல்லதில்லை. நாளைக்கு நீங்கள் எனக்கு சொன்னீங்க இந்த மாதிரி வந்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து இந்த ரேட் இதை விட கம்மி ரேட்டுக்கு வந்துட்டு செவன் எயிட் ஃபீட்டில் இருக்கிறவங்க இவ்வளோ டன்னேஜ் போட்டு போனாங்கன்னு நீங்கள் எனக்கு சொன்னீங்க. இப்போ நாளைக்கு இன்னொரு வண்டி வர்றவங்க கிட்ட நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லுவீங்க. நான் கேட்டது இதே வார்த்தையை சொல்லி சார் நைன் ஃபீட் ಗಾಡಿ ಅವ್ರು ಬಂದರು ನಿಮ್ಗಿಂತ ಜಾಸ್ತಿ load ಹಾಕೊಂಡು ಕಡಿಮೆ ರೇಟ್ಗೆ ಹೋದ್ರು ಸೇಮ್ போட்டு ரேட்டே ಕೊಟ್ಟೆ ಅವ್ರಿಗೆ அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தயவு செஞ்சு இந்த காம்ப்ரமைஸ் வேண்டாம், நீங்கள் அமௌண்ட் போட்டு கொடுத்துருங்க சார் அப்படின்னு. அப்படி இப்படி பேசி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கேட்டால் கொடுக்குறாங்க. நாம தான் ரொம்ப அதிபுத்திசாலிங்க மாதிரி நம்ம ரொம்ப நல்லவங்கள மாதிரி கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லைன்னா, எங்க கேட்டா இந்த load நமக்கு கொடுக்காம போயிடுவாங்களோ, வேற ஒரு வண்டியை கூப்பிட்டுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஒரு வண்டி வந்தாலும் அந்த வேற வண்டியும் எக்ஸ்ட்ரா கேட்கணும்னு தான் நம்மளோட கருத்து. எத்தனை வண்டி அவங்க புக் பண்ணட்டும், எக்ஸ்ட்ரா load இருக்கா அந்த வண்டி அவங்களுக்கு தேவை புக் பண்ணிக்கிட்டோங்க. யாருக்குங்க போக போகுது? அவங்க ஒரு வேளை எக்ஸ்ட்ரா load இருந்துச்சுன்னா ஃபோர் not seven book பண்ணட்டும். ஃபோர் not seven நம்ம டிரைவர் தானேங்க, சம்பாதிக்கட்டும். ஏன் நாமளே போட்டுட்டு போகணும்? நம்ம வண்டியில போட வேண்டாம், போட முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஒன்று புக் பண்ணா கண்டிப்பா பெரிய வண்டியை தான் புக் பண்ணுவாங்க. அந்த பயம் வந்துடும் அவங்களுக்கு. ஓகே, வேற ஒருத்தனை கூப்பிட்டாலும் இதுதான் பேசுவாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சு புக் பண்றாங்க. ஏன்னா நிறைய பேர் மாறி இருக்காங்க. நான் நிறைய இடத்துல பேசி சண்டை போட்டு மாத்தி இருக்கிறேன். உங்களுக்கு பெரிய நிறைய load இருந்துச்சுன்னா ஏன்னு என்கிட்டே அனுப்பணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொடுங்க, இல்லைன்னா ஃபோர் not seven book பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். சாப்பிட்டுட்டோங்க, எல்லா டிரைவரும் சாப்பிட்டுட்டோம். ஏன் நம்ம வந்துட்டு அதை ஒரு இதா பார்க்கணும், நாம மட்டும் ப்ராஃபிட் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்க கூடாது, பார்க்க வேண்டாம். நிறைய டிரைவர் இருக்காங்க, நிறைய வண்டிங்க இருக்காங்க, அவங்களுக்கும் லைஃப் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்த கொஞ்சம் கவனமா அணுகுங்க. ஏன் சொல்றேன்னா, எக்ஸ்ட்ரா டன்னேஜ் போடுறதா இன்னொரு ரிஸ்க் இருக்கு. இப்போ சிட்டிலேயே பெங்களூர்ல என்ன பண்றாங்கன்னா, அங்கங்க வந்து ஸ்குவாடுங்க வச்சிருக்காங்க ஆர்டிஓ அவங்க. இந்த ஓவர் டன்னேஜ் இப்போ கூட ஒரு குரூப்ல வந்துருச்சு, வேணா அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கூட உங்களுக்கு போடுறேன். குரூப்ல வந்தது பெரிய பெரிய வண்டி, டன்னேஜ் வண்டி, வெஹிக்கிள் சிக்ஸ் வீலர் என்னவோ அந்த வண்டி வந்து இந்த கிரானைட் போட்டுட்டு போயிருக்கு. அந்த கிரானைட் போ மார்பிள்ஸை போட்டுன்னு போனதுனால ஓவர் டன்னேஜ்னு தூரத்துல இருந்து பார்த்துட்டே கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வண்டிக்கு கொஞ்சம் பலமாக தான் போட்டிருக்காங்க, ஃபைன் போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஓவர் டன்னேஜோட ஃபைனு சிட்டி உள்ள எவ்வளோ போட்டிருக்காங்கன்றது உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரி அந்த ப்ரூஃப் கிடைச்சா போடுறேன். அந்த மாதிரி இந்த ரிஸ்க்கும் இருக்கு. இந்த ஓவர் டன்னேஜ் போடுறதுல ஆர்டிஓவும் உங்களை வச்சு செய்வாங்க. அதனால ஓவர் டன்னேஜ் போட்டு ஃப்ரீயா அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு ஏன் நீங்க ஆர்டிஓ கிட்ட அவுள் வாங்கிக்கணும்? ஒன்று அமௌண்ட் வாங்குங்க, அமௌண்ட் வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த சன்மானத்தை வாங்கிட்டு நீங்க வந்துட்டு பிரச்சனை அனுபவிச்சாலும் பரவாயில்ல, விட்றா இந்த அமௌண்ட் வந்திருக்கு, அந்த அமௌண்ட்டுக்காகத்தானே நம்ம வந்து இதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். ஆனால் எதுவுமே வாங்காம, காசும் வாங்காம, ஒன்றும் இல்லாமல் சும்மா போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு ஆர்டிஓ காரங்கிட்ட மாட்டின்னு நம்ம அவஸ்தைப்படணும் அப்படின்ற அவசியம் யாருக்குமே இல்லை. அதனால இனிமே இந்த மாதிரி போக்கு வேண்டாம். இன்னைக்கான vlog, இன்னைக்கான கண்டென்ட் இதுதான். நான் நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். டிரான்ஸ்போர்ட் இண்டி transport industry யை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி மனசில் வச்சுட்டு எல்லா டிரைவர்ஸும் வண்டி ஓட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கும் ஒரு உற்சாகமாக வீடியோ மேட் பண்ணுறதுல நல்லா இருக்கும். சும்மா வீடியோ மட்டும் போட்டுட்டு போகிறதுனால நமக்கு எதுவும் ஆக போதில்ல. அதெல்லாம் நமக்கும் கொஞ்சம் எதனா பெனிஃபிட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு உங்களால் ஒரு உதவியாக இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பாய், நன்றி, வணக்கம்.